ஒரு விவசாயி ஒரு பிரைவேட் பேங்க்ல கடன் வாங்குறான். அந்த கடன் வாங்கினதை திருப்பி கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. ரெகுலரா ரொம்ப நாணயமா நேர்மையா 4 வருஷமா கட்டிட்டு வர்றான். 4 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப போன மாசம் அவனால கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. அவனை ஒரு 20 நாள் டிலே ஆயிடுச்சு. அந்த பேங்க் உடனே என்ன பண்ணுது, இவ்வளவு நேர்மையா நடந்துகிட்ட அந்த விவசாயிக்கு பரிசா வீட்டுக்கு கலெக்ஷன் ஏஜென்ட் அனுப்பிச்சு வைக்குது. கலெக்ஷன் ஏஜென்ட் வந்து என்ன கேள்வி கேட்கிறா, ஏப்பா நீ திருப்பி கடனை கட்ட முடியாம கஷ்டப்படுற, உன் நிலைமையை பார்த்தாலும் எனக்கு பாவமா தான் இருக்கு, சோறு போற விவசாயி தான் நீ, இருந்தாலும் உனக்காக சொல்ற, நீ இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கடனை ஈஸியா கிளியர் பண்ணிடலாம், நீ என்ன ஜம்முன்னு ஜாலியா வாழ்க்கையை வாழலாம்ல, அதான் 2 பொண்ணு மெத்து மெத்துன்னு பெத்து வச்சிருக்க, அந்த பொண்ணை வச்சு சம்பாரிச்சு சந்தோஷமா வாழ்க்கையை கழிக்கிறதை விட்டுவிட்டு ஏன் உனக்கு இந்த விவசாயம் இல்லை அப்படின்னு ஒருத்தன் கேட்டா அவன் சாகாம அவன் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு வாழ்வானான்னு. சேலம் பக்கத்துல விவசாயின்னு ஒரு வடிவேலு, வடிவேலுன்னு சொல்லிட்டு ஒரு விவசாயி. இந்த கனா படம் பார்த்திருக்கீல்ல, அதுல சத்யராஜ் ஒரு கேரக்டர் பிளே பண்ணியிருப்பார்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு மனுஷன். இங்க இருக்கிற ஆல்மோஸ்ட் எல்லா விவசாயியோட நிலைமையும் அதான். அதாவது விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு போய் கடனை வாங்குவாங்க, வாங்கி விட்டு விவசாயத்தை ஒழுங்கு அவங்க என்ன கஷ்டப்பட்டாலும் அதுல அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எதுவும் கிடைக்காது. கடைசியில கடனை கட்ட முடியாம மேற்கொண்டு வீட்டில் இருக்கிற அடமானத்தை வச்சு கடனை கட்டுவாங்க, ஒண்ணும் இல்லாம சாவாங்கன்னு வாங்க. விவசாயிகளோட நிலைமை இன்னைய ரேஞ்சுக்கு இதுதான். நாம வேணா வெளியில நிறைய வந்து நம்ம ஆளுங்க இந்த இவங்க இந்த கவர்மெண்ட் எல்லாம் நிறைய சொல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, விவசாயிகளை நாங்கள் பாதுகாப்போம், விவசாயிகளுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், அவங்க ஒருபோதும் நாங்கள் கைவிட்ட மாட்டோம். நல்லா குழியை தோண்டி மண்ணை அவங்கள உள்ள தள்ளி விட்டு மண்ணை மேலே எடுத்து நல்லா மண்வெட்டி எடுத்து மேலே தட்டி போடுறாங்க. அவன் செத்துன்னு அத்தோட பேங்கில் போயிட்டு கடன் வாங்குற நிலைமையில தான், கடன் வாங்கி குடும்பம் நடத்துற நிலைமையில தான் ஒவ்வொரு விவசாயியும் இருக்கான். ஆனால் அது கடனை கட்ட முடியாதவங்களை பற்றி தான் இவ்வளவு நேரம் பேச்சு. ஆனால் இந்த மனுஷன் தன்னோட நிலத்தை அடமானம் வச்சு அந்த காசு ஒரு 2021 ஒரு 5 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காப்புல. அதாவது 5 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்காரு. ஒரு மாசத்துக்கு 13,200 ரூபா வந்து ரீபேமெண்ட் கொடுக்கணும். அதாவது வட்டியோட சேர்த்து அசலையும் கொடுத்து கழிச்சுக்கிட்டு வரணும். கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம், ஒரு அதாவது 5 லட்ச ரூபா வாங்கினதுக்கு 5 வருஷத்துல ஒரு 7-7.25 லட்ச ரூபா கட்டுறாப்புலன்னு வைங்களேன். இந்த 2021 வாங்கின கடனை இது வரைக்கும் நாள் தவறாம நாணயமா கட்டியிருக்காப்புல. 4 வருஷமா நாள் தவறாம அந்த டியூனா அந்த டியூ டேட்டுக்கு முன்னாடியே போய் கட்டிட்டு பேசாம வந்துருது. இப்ப இந்த ஏப்ரல் மாசத்துல அவருக்கு ஏதோ ஒரு கஷ்டம், கமிட்மெண்ட், கையில காசு இல்ல, 20 நாள் டிலே, வெறும் 20 நாள் டிலே.
அவரோட ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பார்க்குறப்ப, அதை எவன் வந்து திருட்டு பைய, எவன் வந்து திரும்ப கட்டுறவன், இது எல்லாமே அந்த ரெக்கார்டை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். வாங்கிட்டு ஒரு மாதம் கட்டிட்டு அதுக்கப்புறம் ஆள் எங்கே இருக்குன்னு தெரியாமல் ஊரை விட்டு ஓடின கதையெல்லாம் இருக்கு. இவ்வளவு ஏன் ஊரை விட்டு ஓடாமல் அவனுக்குள்ளே உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு கட்ட முடியாதுன்னு சொன்னவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கள்ட்டெல்லாம் போயிட்டு நம்ம அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு அதட்டி மரட்டி கிரட்டி எல்லாம் வாங்கிட முடியாது. இவர் ஆல்மோஸ்ட் அதாவது 4 2021 வாங்கினது 2025 மார்ச் வரைக்கும், பிப்ரவரி வரைக்கும் நல்லா கட்டியிருக்காப்புல. மார்ச்சில் கட்ட முடியல, அதாவது ஏப்ரலில் கட்ட முடியல. மார்ச்சில் கட்ட வேண்டிய காசு ஏப்ரலில் கட்ட முடியல. 20 நாள் டிலே. பேங்க்லேருந்து, பிரைவேட் பேங்க், அது எந்த பேங்காக வேணாலும் இருக்கலாம், நிறையா பேங்க்ஸ் இருக்குது. ஐசிஐசிஐ இருக்குது, ஹெச்டிஎஃப்சி இருக்குது, பிரைவேட்டில் ஈக்விட்டாஸ் பேங்க் இருக்குது, பஜாஜ் ஃபினான்ஸ் இருக்குது, இது மாருதி ஃபினான்ஸ் இருக்குது, எவ்வளவோ ஃபினான்ஸ் இருக்குது. ஏதோ ஒரு ஃபினான்ஸு, அந்த ஃபினான்ஸ் எந்த ஃபினான்ஸுன்னு சொல்லிட்டு போடலை. 20 நாள் டிலே ஆனதுக்கு அந்த பேங்கோட கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அது கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் அப்படின்றத விட கூலிப்படை, அவ்வளோதான் கூலிப்படை. நேராக போயிட்டு அவங்க வீட்டில் அவர் அசிங்க அசிங்கமாக அவர் வீட்டுக்கிட்ட வச்சு அத்தனை பேர் பார்க்க பேசி எவ்வளவு கேவலப்பட்ட 20 நாள் பெண்டிங் சார், வெறும் 20 நாள் பெண்டிங். எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாங்க. விவசாயி இல்லை, உழைக்கிறவல்ல, எவனையும் ஏமாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறவல்ல, அவமானம் உள்ளுக்குள்ள சுருக்கு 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 சுருக்குன்னு குத்தி இருக்கு. இந்த மனுஷன் அந்த மனுஷன் என்ன நினைச்சாருன்னு தெரியல. இவ்வளவு நாளாக காசை வாங்கிட்டு திருப்பி ஒழுங்கா கட்டிக்கிட்டு இருந்தனாடா, 20 நாள் தானடா, நான் என்ன ஏமாத்திட்டா போக போறேன், என்னைய போயிட்டு இவ்வளவு கேவலப்படுத்திட்டான்னு வெந்து நொந்து அந்த மனுஷன் மருந்தை குடிச்சிட்டான், செத்துட்டார். போய் ஆஸ்பத்திரி, லோக்கல் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருக்காங்க, இங்கே எதுவும் காப்பாற்ற முடியாதுப்பா, கேஸு கொஞ்சம் சிவியராக இருக்குது, தயவுசெய்து தூக்கிட்டு பெரிய ஆஸ்பத்திரி போங்க அப்படின்ட்டு வெளியில் பெரிய ஆஸ்பத்திரி போனால் வர்ற வழியிலே மனுஷன் செத்துட்டார். காரணம் அவரா சாகலை, இவங்க எல்லாரும் சேர்ந்து சாவடிச்சிட்டாங்க. பேங்க்ல, ஒரு பேங்க்ல ரீபேமெண்ட் பண்றதுக்குன்னு சொல்லி ஒரு மெத்தட், அதை கலெக்ஷன் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு சில ப்ராசஸ் இருக்கு. உண்மையில ப்ராசஸ் இருக்கு சார். இதை கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்கு, கோர்ட்டும் சொல்லியிருக்கு, எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஒருத்தன் ஒரு கடனை கட்டலை அப்படின்னா முதல்ல ஏன்டா நீ கடனை கட்டலைன்னு அவன்கிட்ட ஒரு நோட்டீஸை கொடுத்து விளக்கத்தை வாங்கணும். அவன் வாங்கின அந்த விளக்கத்தை வாங்கினதுக்கு அப்புறம் அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அந்த டைமுக்குள்ள மறுபடியும் அவன் கட்டலைன்னா அப்பயும் அவன் வீட்டுக்கு போயிட்டு எந்நேரமும் அவன் வீட்டில் உட்காந்துட்டு காசை கொடுத்தாதான் கிளம்பு வேணும்னு சொல்ல முடியாது. அவனை கோர்ட்டுக்கு கூப்பிடணும்.
ஏன்னா ஒவ்வொரு பேங்க்லையும் பர்சனல் லோனை தவிர மற்ற எந்த ஒரு விவசாயிக்கும் பர்சனல் லோன் எவனுமே கொடுக்கறது இல்லை. எல்லாத்துக்கும் எதையாச்சும் நான் வாங்கிட்டு தான், அது இது இல்லாமல் கொடுக்கவே மாட்டாங்க, ப்ராப்பர்ட்டி இல்லாமல் கொடுக்கவே மாட்டாங்க. அவனுக்கு ஒரு ஹோல்டிங் வேணும். அப்படி இல்லைன்னா கோர்ட்டு மூலியமாக தான் நீ போய் பார்க்கணும். அதை விட்டு அவன் போகிற இடத்துக்குலாம் பின்னாடியே போகிறது, அவன் ஃபேமிலியை போட்டு டார்ச்சர் பண்ணுறது, அவனோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் எடுத்து வேற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு பேங்க்கும் சார், கந்து வட்டிக்காரன் கூட கொஞ்சம் கரிசனையாக நடந்துப்பான் சார். ஆனால் இந்த பேங்க்ல கலெக்ஷன் ஏஜென்ட்னு வர்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவை பணத்தை வாங்கிட்டு உடனே ஓட்டிடணும். நீ எப்படியோ உன் பொண்டாட்டி தாலி எடுத்து எனக்கு கொடுக்குறியா கொடு, உன் பிள்ளைய எவனுக்காச்சும் வித்து எனக்கு காசு கொடுக்குறியா கொடு. இப்படியெல்லாம் நீ காசை திருப்பி கட்டாம இருக்கிறதுக்கு உனக்கெல்லாம் எதுக்கு மான மரியாதை? நீ எல்லாம் எதுக்கு வேட்டி சட்டை பொண்டாட்டி புள்ள குடும்பம் கேட்பாங்க சார். ஒரு விவசாயிகிட்ட போயிட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இன்னைக்கு அந்த விவசாயி இல்லை. இப்போ அந்த பேங்க்ல அந்த கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் மேல கேஸை போட்டிருக்காங்க. இப்போ ஸ்கூல்ல ஒரு குழந்தை செத்து போச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலோட உரிமத்தை ரத்து பண்ணாங்கல்ல, அதே மாதிரி இந்த பேங்க் கலெக்ஷன் ஏஜென்ட் அப்பாயிண்ட் பண்ணி என்கிட்ட காசு கொடுக்காத போயிட்டு நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது, எப்படியாவது எனக்கு வர வேண்டிய காசை புடுங்கிட்டு வான்னு அனுப்பிச்சான்ல பேங்க், அந்த பேங்கோட உரிமத்தை ரத்து பண்ண. இது ஒரு கேஸ்ன்னு கிடையாது. எவ்வளவு பேர் இன்னமும் அவமானத்துல உள்ளுக்குள்ள புழுங்கிக்கிட்டு வெளியில சொல்ல முடியாம இவங்களுக்கு பயந்துக்கிட்டு தினம் செத்து செத்து வாழ்றான்னு தெரியல. இவங்க அத்தனை பேருக்கு ஒரு பாடமா இருக்கட்டும். எல்லாத்துக்கும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்ல. ஏன் இதுக்கெல்லாம் ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்களா என்ன? பண்ணணும்ல சார். பேங்கோட உரிமத்தை ரத்து பண்ணலாமா வேண்டாம்?